அபிமன்னா தானே நாளில் வாழ்ந்திருப்பாய் என் மகனே. அட என்ன மகனே, கண்ணே அபிமன்னபாலா, ஓட்ட ஓட்டு போய் ஓடி வந்து என் பாதத்தை பணிந்தால் என்றென்றைக்கும் எங்களோட இணைப்பில் வந்துடுறா.
அம்மா ஓடி வந்து பணிதவறினால் அம்மா இதனால் இல்லாமல் எதற்காக உங்களை ஓடி வந்தேன் தெரியுமா? அந்த பண்ண தர்ம ராஜருக்கு அண்ணா யாரே என்பேர் அண்ணா யாரே அண்ணா தர்ம ராஜருக்கு அண்ணா யாரே என்பேர் அண்ணா யாரே அம்மா நான் மாதாவே சென்று வாரே அண்ணா யாரே மாதாவே சென்று வாரே. அம்மா அப்பேற்பட்ட என் தந்தை யாருக்குள்ள அர்ஜுன மகாராஜனாகப்பட்டவர் தர்மருக்கு காவல் இருக்க வேண்டும் என்று என்னிடத்துல கட்டளை உரைத்தார். அவர் சித்தத்தை வார்த்தை ஏற்றுக்கொண்டு இந்த நான் காவலுக்கு போறேன்.
அபிமன்னா, என் கண்ணால் மகளை ஒத்தை கண்மணிப்பா எந்த கண்மணிப்பா கண்ணை காவலுக்கு போற கண்மணிப்பா கண்ணே அபிமன்னா, நீ எல்லாத என் வீட்டுக்காரர் என்னிடத்திலே உன் தந்தையிடமாகப்பட்டது தெரிவித்தார் என்று
தெரிவித்தார் என்று
நம்ம வார்த்தையை கேட்டு பிள்ளையானது வீட்டில் இருக்குமே. நான் ஆணுக்கு ஆணாகவோ பெண்ணுக்கு பெண்ணாக ஒரே ஒரு ஆண் பிள்ளையை பெற்றெடுத்து
பெற்றெடுத்து
அந்த பார்வை குடாரத்துக்கு வந்து நான் காவலுக்கு அனுப்பினால் மகனே, அந்த பாவியாகிய துரோணாச்சாரி வருகின்றார். அந்த ஜெய ஜெயந்தவராகப்பட்டது சிவனை கோரி
சிவனை கோரி
கொன்ற மாலையை வாங்கி வைத்தவன் கருத்திலே வைத்துக் கொண்டிருக்கின்றானே. அப்பே கொண்ட இடத்துக்கு உன்னை நான் காவலுக்கு அனுப்பி வைத்தால் உன் தந்தையானவரை உன்னை விட்டு பிரிந்து சென்ற பொழுது
சென்ற போதும்
உன் உயிரானது உன்னை மடித்து விட்டால்
மடித்து விட்டால்
இந்த பாவி நான் என்னடா செய்வேன்?
அம்மா ஐயா வில்லாளி வில்லாளி தலை குதித்த அம்மா வீரர் விளத்திராமல் ஐயா புள்ளாக என்ன எண்ணி அம்மா புலக வந்தாயம்மா அந்த புல்லாரி வாழ விட்ட இந்த சேனைகள் பொறுக்க ஐயா சொல்லுறா தந்தைமார்கள், சொல்லுறா தந்தைமார்கள் அன்றைய நாட்டுவார்கள். அம்மா, நீ யாதொன்றுக்கு மஞ்ச வேண்டாம். நான் ஐவர் ராஜாக்கள் இருக்கக்கூடிய ஐவர்களே தர்மநந்தனுக்கு காவல் இருக்க போறேனே தவிர வேறு எதுவும் செய்ய கிடையாது. நீ ஏமா புலம்புற?
ஏம்மா, நான் புலம்பி அழுகுதுன்னு சொல்றியே, அதாவது உன் தன்னைக்கு காவல் பண்ண சொல்ற, ரைட்டு கிடையாது, தப்பு கிடையாது.
கண்டிப்பாக.
அப்படிதான் சரிதான். இந்த திடீர்னு காவலுக்கு போறேன், சின்ன பிள்ளையா, நீ அறியாத பிள்ளையாச்சே, போடான்னு சொல்லிடுவேன். ஏன் இப்போ உனக்கென்று ஒரு மனைவியை தேடி திருமணம் முடித்து இன்னைக்கு அவள் கர்ப்பிணியா இருக்கின்றாளே,
அம்மா
அப்படி உனக்கு வந்து நேர்ந்து விட்டால் நான் அவளுக்கு என்னடா பதில் சொல்வேன்?
அம்மா, நீ எத்தனை மணந்தாலும் சரியே அந்த கோரும் அறை ரோட்டி அங்கே பெருந்தனைகள் கூடி அந்த கோரும் அறை ரோட்டி நீங்கள் பெருந்தனைகள் கூடி அங்க குற்றமாக வந்தா போதும் பத்து வேணுமா? அங்க குற்றமாக வந்தா போதும் அங்க மேரி உலகில் அந்த குருதே நீங்கள் பக்கமான வாட்டா வேணாம் நீங்கள் பக்கமான வாட்டா வேணாம். அம்மா, நீ யாதொன்றுக்கு மஞ்ச வேண்டாம். எனக்கு விடையளித்தால் கண்டிப்பாக ஒரு நொடிக்கு சென்று வர.
போறியா உங்க அப்பாவுடைய காவலுக்கு?
கண்டிப்பாக நான் காவலுக்கு போறது.
நீ போய் வாரு என்பதாலே இந்த புள்ள இந்த செல்வி வருகிறே, இந்த செல்வி போறியா?
கண்டிப்பாக போறேன்.
போ.